வணக்கம். திடீரென விஜய்க்கே போன் போட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
புதிதாக
புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்கள் தொடர்ந்து திமுக அரசை விமர்சித்து வருகிறார். நேற்று கூட சென்னையில் கட்சியின் முதலாம் ஆண்டு ஆண்டு விழா நிகழ்ச்சியை vijay அவர்கள் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி நடத்தியது.
நேற்று அப்போதும்
அப்போதும் மேடையில் பேசிய vijay அவர்கள் திமுகவை மிகவும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.
இப்படி
இப்படி தவெக கட்சி தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் தொடர்ந்து ஆளும் திமுக அரசை மிக கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் தினம் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
நேற்றைய தினம் அதாவது
அதாவது தொகுதி மறுசீரமைப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை கொண்டு வர மத்திய பாஜக அரசு தீவிரம் காட்டி வருகிறது.
இதனால்
இதனால் மாநில அரசுகளின் உரிமை பறிபோகும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன.
குறிப்பாக
குறிப்பாக மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு திட்டம் கொண்டுவரப்பட்டால் தமிழகத்தில் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தமிழகத்தில் அதாவது
அதாவது தற்போது தமிழகத்தில் 39 மக்களவைத் தொகுதிகள் உள்ளன. ஒருவேளை மத்திய அரசின் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8 தொகுதிகளை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
தமிழகத்தில் இதனை
குறிப்பிட்டு நேற்று முன்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது.
அதன்படி
அதன்படி வரும் மார்ச் 5ஆம் தேதியன்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்தார்.
இதற்கு
இதற்கு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள தமிழகத்தில் உள்ள 40 கட்சிகளையும் அழைக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
மேலும்
மேலும் அவர்களுக்கு முறைப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களே கடிதமும் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் நடிகர் vijay அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் அனுப்பினார்.
அந்த வகையில்
அது மட்டுமல்லாது vijay அவர்களை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
அது இதேபோல்
இதேபோல் முக்கியமான சில கட்சிகளுக்கு தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களே முறைப்படி அழைப்பு விடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அனைத்து கட்சிகளுக்கும் கடிதம் மூலம் அழைப்பு விடுத்ததோடு மட்டுமல்லாது சில அமைச்சர்களே நேரில் சென்று அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து முறைப்படி அழைப்பு விடுக்குமாறும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
அது திமுகவை
திமுகவை தங்களது அரசியல் எதிரி என குறிப்பிட்டு தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தலைவர் vijay அவர்களுக்கும் உரிய மரியாதையோடு முறைப்படி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதையெல்லாம் முறைப்படி எப்போதும்
எப்போதும் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிக கடுமையாக விமர்சிப்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலும் மிகுந்த மரியாதையோடு செயல்பட்டு வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னை